ஆனால் நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பீஃப் பிரியாணி இருக்கு, சிக்கன் பிரியாணி இருக்கு, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பிரியாணி இருக்கு, எக் பிரியாணி இருக்கு, பிளேன் பிரியாணி இருக்கு. சிக்ஸ்டி ஃபைவ் வந்து தனியாக இருக்கு.
பிரியாணி பார்க்கலாமா?
ஆ பார்க்கலாம்.
காட்டுங்க. இது பீஃபா?
ஆ இதுக்கு வந்து பீஃபுங்கண்ணா.
பீஸ் காட்டுங்க. இது
அது வந்து சிக்கன் பிரியாணிங்கண்ணா.
இது ஜீரக சம்பாவா?
இது வந்து சீரக சம்பா.
ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. நாம் இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூடுவாஞ்சேரி ஊரப்பாக்கம் போகிற வழியில் இருக்கிற நம்ம பாய் ஹோட்டலுக்கு தாங்க வந்திருக்கோம். கம்மியான பட்ஜெட்டில் தரமான ஒரு பிரியாணி சாப்பிட்ணுன்னா நான் சஜஷன் பண்ணுறது இந்த செங்கோட்டை பாய் பிரியாணி கடை தாங்க. சீரக சம்பா அரிசியில் சிக்கன் பிரியாணி, பீஃப் பிரியாணி ரெண்டுமே தரமாக குவாலிட்டியாக பண்ணி தந்துட்டு இருக்காங்க. எப்போவுமே பரபரப்பாக இயங்கிக்கிட்டு இருக்கிற அந்த கடை வீதியில் நம்ம செங்கோட்டை பாய் பிரியாணி கடை அந்த ஏரியாவில் ஃபேமஸ்னே சொல்லலாம். இருக்கிற பசிக்கு கம்மியான ரேட்டில் அன்லிமிட்டடாக எங்கடா சாப்பிட்லான்னு சொல்லி தேடி போனப்போ நம்ம செங்கோட்டை பாய் கடை தான் ஃபேமஸ்னு அந்த ஏரியா மக்கள் சொன்னாங்க. சரி நம்மளும் போய் இது ஒரு சாம்பிள் பார்த்துலாமேன்னு சாப்பிட்டு பார்த்தோம். அல்டிமேட்டாகவே இருந்துச்சு. இது கூடவே ரைத்தா, முட்டை, சிக்கன் பீஸ்னு அந்த பிரியாணி கூட வச்சு சாப்பிடும்போது அப்பப்போ வேற லெவல் டேஸ்ட்டுங்க. பாய் கடை பிரியாணி பாய் கடை பிரியாணி தாங்க. வேறு எங்கேயுமே நம்ம இப்படி இந்த அளவுக்கு சாப்பிட முடியாது. என்னடா அவன் இப்படி புகழ் பிரியாணியை பற்றி புகழ்ந்து பேசிகிட்டே இருக்கானே, அப்படி என்ன தான் அந்த கடையில் இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கலாம். அந்த கடையில் போய் சாப்பிட்டு பாருங்கள், அல்டிமேட்டாக இருக்கும். லாஸ்ட்டாக இந்த மாதிரி ஒரு பீஃப் பிரியாணி நம்ம திண்டுக்கல்ல கசுவால தாங்க சாப்பிட்டோம். ஆனால் இது வரைக்கும் வேறு எங்கேயுமே நம்ம பீஃப் பிரியாணி சாப்பிட்டதில்ல. நெக்ஸ்ட்டு நம்ம வந்து கூடுவாஞ்சேரியில் இப்படி ஒரு கடை இருக்குன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அங்கே போய் சாப்பிட்டோம். வேறு லெவலாக இருந்துச்சு. நீங்கள் கூடுவாஞ்சேரி பக்கத்தில் இருந்தீங்க அப்படின்னா கம்மியான பட்ஜெட்டில் பிரியாணி சாப்பிடணும்னு நினைக்கிறப்போ கொஞ்சம் கூட யோசிக்காதீங்க, நம்ம செங்கோட்டை பாய் பிரியாணி கடைக்கே போயிருங்க. அவங்க கிட்ட பிரியாணி மட்டும் இல்லை, கஸ்டமர் சர்வீஸும் பக்காவாக பண்ணி கொடுத்துறாங்க. இப்போ வீட்டு விசேஷத்துக்கும் சரி, என்ன ஒரு ஃபங்க்ஷன்னாலும் நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி அவங்க நீட்டாக பண்ணி தந்துடுவாங்க. வேறு எங்கே சாப்பிட்டாலும் இந்தளவுக்கு ஒரு குவான்டிட்டி கிடைக்குமான்னு தெரியல. ஏன்னா நீங்கள் மற்ற எங்கே போய் சாப்பிட்டாலும் பார்த்தீங்கன்னா குவாலிட்டி இருந்தாலும் அந்த ஒரு குவான்டிட்டி கிடைக்காது. வேறு இடத்துல பார்த்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி அமௌண்ட்டு போட்டுருவாங்க, அமௌண்ட்டு ஜாஸ்தியாக இருக்கும். ஆனால் நம்ம பார்க்குற குவான்டிட்டி அங்கே கிடைக்காது, நமக்கு வயிறு நிறையாது. ஆனால் இங்கே அப்படி இல்லை, நீங்கள் கம்மியான அமௌண்ட்டு தான், அந்த அமௌண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு வயிறு நிறைஞ்சிரும், திருப்தியாக நீங்கள் சாப்பிட்டு வந்துடுங்க. அவ்வளோ கம்மியான பட்ஜெட்டில் அவங்க நீட்டாக பண்ணி தந்து கொடுத்துட்ருக்காங்க. கூடுவாஞ்சேரியில் ஃபேமஸாக இருக்கிற இந்த கடை எல்லாருக்குமே தெரியணுன்றதுக்காக தான் உங்கள் எல்லாருக்கும் நான் அந்த வீடியோ எடுத்து காமிச்சிட்ருக்கேன். இந்த ஷாப்போட லொக்கேஷன் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன். இந்த மாதிரி வீடியோ பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you all of you.